வணக்கம் ஈரோடு மக்களே. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷமான இந்த வருஷத்தில் புக் எக்ஸிபிஷன் ஆகஸ்ட் இரண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை ஆரம்பித்து ஆகஸ்ட் பதிமூணாம் தேதி வரைக்கும் சிக்கை நாயக்கர் காலேஜில் நடக்க போகுது. நீங்கள் முதல்ல உங்களுக்கு பிடிச்ச பொ புக்கு வாங்கி படிக்க ஆரம்பிங்க. அதுக்கப்புறம் உங்களை பார்த்து உங்கள் குழந்தைங்க புக்கு கேட்பாங்க. அப்படி கேட்டால் நீங்கள் அவங்களுக்கு காமிக்ஸ் புக்கு, அதாவது படத்துடன் கதை வரும் இல்லையா, அந்த மாதிரி புக்கை வாங்கி கொடுங்க. இங்கிலீஷ் கற்றுக்கணும்னா இங்கிலீஷில் காமிக்ஸ் புக் வாங்குங்க. தமிழ் கற்றுக்கணும்னா தமிழில் காமிக்ஸ் புக் வாங்கி கொடுங்க. அவங்க படிக்கும்போது அந்த படத்தையும் பார்த்து படிக்கும்போது அவங்களுக்கு ஈஸியாக புரியும். ஸோ ஈஸியாக அவங்க கற்றுக்குவாங்க. அதுவும் இல்லாத அவங்களுக்கு ஒரு ஆர்வம் மென்மேலும் வளர்ந்துக்கிட்டே இருக்கும்.